இன்னைக்கு அந்த சிரிக்கி இன்னும் எழுந்திருக்கலையே, எப்படித்தான் அவளுக்கெல்லாம் தூக்கம் வருமா தெரியல. விடிய விடிய புருஷனை மண்டாட்டி என்னதான் குசு குசு குசுன்னு பேசிக்குவாங்க அவ்வளோ. எம்மா சரியா தான் சொல்லி வச்சிருக்கானுமா பழமொழி எல்லாம் கரெக்டா தான் இருக்குது. என்னடி பழமொழி சொல்லி வச்சிருக்கானுவே? என்ன சொல்லி வச்சிருக்கானுவே? ஆ, நாய் வாழ நிமித்தவும் முடியாது, மாமியாரை திருத்தவும் முடியாது. அது உனக்கிட்ட அப்படியே பொருத்தமா இருக்கும். புருஷன் பொண்டாட்டி அவங்க பேசிக்கிட்டா உனக்கு என்ன, பேசாட்டி உனக்கு என்ன? உன் வேலையை பார்க்க வேண்டியதானே. அவளோட பேச்சு எடுக்கலன்னா உனக்கு தூக்கம் வர்றது போலயே. அங்கங்கே நாத்தனாகாரி வீட்டுக்கு வந்த மருமகளை எப்படா துரத்தலாம்னு பாப்பாளுவே. இவ என்னன்னா அவளுக்கே சப்போர்ட் பண்ணி பேசிக்கிட்டு கிடக்குறா. அவ என்ன பண்றா? எல்லாத்துக்கும் காரணம் ஓமவன் தான். அவன் ஒழுங்கா இருந்தா அவ எதுக்கு இப்படி எல்லாம் பேச போறா, நம்மளை எதிர்த்து கேள்வி கேட்க போறா? அவன் தான் சரியில்லை, பொண்டாட்டி பேச்சு கேட்டுக்கிட்டு ஆடிக்கிட்டு நிக்கிறான். சரி சரி சும்மா சும்மா வாரா. ஏண்டியே உங்க அப்பாக்காரர்கிட்ட சொல்லி வரையில கறி இருந்தா வாங்கி எடுத்துட்டு வர சொல்லு. ரொம்ப நாள் ஆகுது கறி குழம்பு வச்சு வீட்டுல. ஆ, கோழி கறி இருந்தா ஒரு கிலோ வாங்கிட்டு வர சொல்லுடி. அப்படியே வெங்காயம் இந்த கலையில வீட்டுக்கு அதையும் சேர்த்து வாங்கிட்டு வர சொல்லிடு, சரியா? ஆ, நான் சொல்ல மாட்டேன், அப்புறம் என்னைய தான் ஏசுவாரு. நீ வேணா சொல்லிக்கம்மா, எனக்கு தெரியாது. அப்புறம் இப்ப வாங்கி கொடுத்துட்டு குடிச்சிட்டு வந்து திரும்பவும் ஏன் என்னைய கேக்குறீங்க, நீங்க எதுக்கு என்கிட்ட வரீங்க போறீங்கன்னு ஏதாவது சண்டைக்கு வருவாரு அப்பா. எனக்கு தெரியாதும்மா. அட சொல்லு, அதெல்லாம் ஒண்ணும் பேச மாட்டாரே, சொல்லு சொல்லு. ஏம்மா வழி வெட்டிக்கணும் தள்ளி உக்காருமா. ஏன் அதெல்லாம் பார்த்தா கண்ணுக்கு வழியே தெரியலையா? என் மேல ஏறிக்கிட்டு இடிச்சுக்கிட்டு தான் போகணுமா? சீக்கு வந்து சிரிக்கி எப்படி உரசிக்கிட்டு போறா பாரு. வேணுமனே கிட்ட வந்து எட்டு உதச்சிட்டு போராடியாவ. அவளுக்கு எப்படி திமிரு இருக்கும். போற வழியில நாம உட்காந்துருக்கோம், அப்புறம் போற வரவங்கள உதச்சிட்டு மிதிச்சுட்டு தான் போவாங்க. தள்ளி உட்காருன்னு சொன்னா நீ கேட்டா தானே. அதுக்காண்டி மாமியாரைய உதச்சிட்டா போவாங்க. அவன் தான் உனக்கு மௌனே இல்லை, நீ அவங்களுக்கு ஆத்தாவே இல்லை. அப்புறம் மாமியார்னு மட்டும் புது உறவு எங்க வானத்துல இருந்து குதிச்சு வந்தது மாமியார் உறவு. ஆயிரம் இருந்தாலும் உன் மௌனை நீ விட்டு கொடுக்க மாட்டீங்க. ஆமா ஆமா மாமா ஈத்த பையன் கிடந்தா போறான். எங்க படுத்து கிடக்குறானே, இன்னும் எழுந்து வேலைக்கு எதுவும் போல போல இருக்கேன். எங்கேயாவது ஓடுவோம், ஒடியாருவோம், சம்பாதிப்போம், நாலு காசு பணம் சேர்ப்போம், பொண்டாட்டியை கூப்பிட்டுக்கிட்டு ஆஸ்பத்திரிக்கு போகணும்னு அவனுக்கு ஏன் கேவது கவலை இருக்கா பாரு. அவனுக்கு இல்லாத கவலை உனக்கு எதுக்கு? அவ்வளவு கஷ்டமா இருந்தா நீ வேணா சம்பாரிச்சு உன் உனக்கு கொடு.
அம்மா அம்மா எங்கடி இருக்க? டீ வாங்கிட்டு வந்திருக்கவா, டீ குடிக்கலாம். சூடு ஆறிட போகுது, சீக்கிரம் வா.
ம், இதோ வார மாமா.
என்னடி செய்யறேன்?
தண்ணி எடுக்கிறேன் மாமா.
ஏய், உன்னை யார் தண்ணி குடமெல்லாம் தூக்க சொன்னது? இங்க வா.
கூட இல்ல மாமா, சின்ன குண்டா தான் இந்த வாரம் இருங்க. இப்ப ஏன் மாமா இங்க வந்து நின்று கத்துறீங்க? தண்ணி தானே எடுக்க போனேன், வர மாட்டேன். நான் அங்க நம்ம பாத்திரம் கழுவி வச்சிருக்கேன், அதுல ரெண்டு டம்ளர் எடுத்துட்டு போங்க வாரேன்.
இரு இரு, நான் வரேன், தண்ணி நான் தூக்கிட்டு வரேன். உன்னை தான் எந்த வேலையும் செய்யக்கூடாதுன்னு சொல்லியிருக்கல, அப்புறம் எதுக்குடி? நான் கடைக்கு போய் டீ வாங்கிட்டு வந்துட்டு எல்லாம் செய்யறேன்னு சொல்லிட்டு தானே போனேன். அதுக்குள்ள உனக்கு என்ன அவசரம் தாங்க முடியல?
இல்ல மாமா, தண்ணி அப்புறம் நிறுத்திட்டு வாங்க, அதனால தான் இப்பவே பிடிச்சி வச்சுக்கலாம்னு சொல்லிட்டு போனேன். சின்ன குண்டாந்தேன்.
நீ சின்ன டம்ளர் கூட எடுக்கக்கூடாது, வா.
குமுதா வா போறேன். அப்படியே வாயை பழந்துக்கிட்டு வேடிக்கை பாப்பேன். பாத்தியா மாமா உங்க அம்மாவை நம்ம ரெண்டு பேரும் பேசிக்கிறோம்னு சொல்லிக்கிட்டு எப்படி மூஞ்சி தூக்கி வச்சுக்கிட்டு போறாங்க பாரு.
போட்டு போட்டோம், எங்க போயிட போறாங்க? எங்க சுத்தி எங்க வந்தாலும் நம்மகிட்ட வந்து தானே ஆகணும். அப்ப பாத்துக்கலாம் முடியே.
இங்கிருந்து நான் போனேன் மாமா, போகையில வழியிலே உட்காந்துருந்தாங்களா, கொஞ்சம் தள்ளி உட்காந்தா என்ன? அதுக்கு குமுதா சொன்னிச்சு கொஞ்சம் தள்ளி உட்காருமா, அந்த பிள்ளை தண்ணி எடுக்க போகுதுன்னு சொல்லிட்டு. அப்பவும் அவங்க தள்ளி உட்காரவே இல்லை மாமா.
லேசாக என் கால் பட்டுடுச்சு அவங்க மேலே. அதுக்கும் நான் சாருன்னு சொல்லிட்டு தான் போனேன். ஆனால் அவங்க அப்படியே காதில் விழாத மாதிரியே அப்படியே எப்படி திரும்ப சொல்கிறாங்க, சீக்கு வந்து சிரிக்கி எப்படி எட்டி மிதிச்சிட்டு போறா பாரு அப்படின்றாங்க மாமா.
சரி வீடு சொல்லுனா சொன்னா போறாங்க, மறுபடியும் எதையும் பேசிக்கிட்டு எங்கேயும் சண்டை போட்டுக்கிட்டு கிடக்க வேண்டாம்.
மாமா சாப்பாடு செய்ய அரிசி எதுவுமே இல்லை மாமா, காய்கறியும் இல்லை, என்ன மாமா பண்ணுறது?
என் ஃப்ரெண்டுக்கிட்ட தான் காசு இரநூறுவா இருந்தால் கொடுடான்னு கேட்டேன். அவன் இந்த தாரேன் அப்படின்னு சொன்னான். அப்புறம் திரும்ப போய் பார்த்தா ஆளையே காணோம். அதான் என்ன செய்யறதுன்னு தெரியல. நான் உனக்கு காலையிலே கடையில் இட்லி வாங்கிட்டு வந்து தரேம்மா, அதை சாப்பிட்டுட்டு இரு. ஏதாவது வேலை கிடைக்குதான்னு பார்க்குறேன். எங்கேயாவது வேலைக்கு போனால் கூட முன்பணமாக வாங்கி ஒரு இரநூறுவா முந்நூறுரூவா போல் எடுத்துகிட்டு வந்து கடையில் அரிசி உப்பு புளி எல்லாம் வாங்கி தரேன். மத்தியானத்துக்கு நீ சமைச்சு சாப்பிட்டுக்கிட்டு இரு, நான் சாயங்காலத்துக்கு வந்துடுறேன் சரியா?
மாமா வேலைக்கா போகிறேன், அப்புறம் உங்கள் அம்மாவும் உங்கள் அக்காவும் ஏதாவது சண்டை வாங்குவாங்க, பயமாக இருக்கு மாமா.
அம்மா அதெல்லாம் எதுவும் வாங்க மாட்டாங்க, இனி அவங்க எதுவும் உங்ககிட்ட வச்சுக்க மாட்டாங்க. ம்
ம் சரி மாமா. கிச்சன் கிட்டே இருந்த பாத்திரம் எல்லாத்தையும் அவங்க எடுத்துக்கிட்டாங்க. ம் நமக்கு தான் என்ன பண்ணுறதுன்னு தெரியல. சோறாக்கி குழம்பாக்கி கூட எதுவும் பாத்திரம் இல்லை.
ஐயோ நான் சொல்லவே மறந்துட்டேன் பாரு, உங்கள் அம்மா ஃபோன் பண்ணாங்கடியா.
ஆமாம் மாமா, நேற்று எனக்கு ஃபோன் பண்ணாங்க. நான் பேசிக்கிட்டே இருக்கும்போது உன் ஃபோனில் சார்ஜர் இல்லாமல் ஆஃப் ஆகிடுச்சு. அதான் மறுபடியும் கூப்பிட்ருக்காங்க போல.
இந்த மாதிரி சண்டை எதுன்னு சொல்லிட்டு சொன்னியா?
சண்டைலாம் எதுவும் சொல்லலை மாமா. எங்கள் அத்தை எங்களை தனியாக போக சொல்லிட்டாங்க. நாங்கள் ரெண்டு பேரும் தனியாக சாப்பாடு செஞ்சு சாப்பிட்றோமா அப்படின்னு சொன்னேன். நான் வேணால் வந்து பார்த்துட்டு வரட்டுமா, காய்கறியெல்லாம் எதுவும் வாங்கிட்டு வந்து தரட்டுமான்னு கேட்டாங்க. நான் தான் அதெல்லாம் வேணாமா, மாமாவே எல்லாத்தையும் பார்த்துக்கிறேன்னு சொன்னாருன்னு சொல்லிட்டேன் மாமா.
சரிம்மா சரி, இதெல்லாம் எதுவும் சொல்லிக்கிட்டு இருக்காது சரியா? நம்ம குடும்ப பிரச்சனை, அப்புறம் நாளை பின்ன அவங்க எதுவும் வந்து சண்டைக்கு நிற்க போகிறாங்க. ஆ
இல்லை மாமா, நான் அதெல்லாம் எதுவும் சொல்ல மாட்டேன். உங்கள் அம்மா தான் எல்லாருக்கிட்டையும் போயிட்டு இந்த மாதிரி நான் அப்படி பண்ணுறேன் இப்படி பண்ணுறேன்னு ஏதோ ஏதோ சொல்லிக்கிட்டே இருக்காங்க மாமா. எனக்கு வெளியில் போக கூட பிடிக்கல, அசிங்கமாக இருக்குது. யாரை பார்த்தாலும் ஏன் பிரச்சனை என்ன பிரச்சனைன்னு என்னை கேள்வி மேலே கேள்வி கேட்குறாங்க.
அம்மா நீ எங்கேயும் வெளில போவாதடியே சரியா? யார் என்ன கேட்டாலும் எனக்கு அதெல்லாம் தெரியாது, வேணும்னா உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் என் புருஷன்கிட்ட போய் கேளுங்க, என்கிட்டையும் யாரும் வச்சுக்கூடாது பேசக்கூடாது, ஏதாவது என்கிட்ட கேட்டீங்க அப்புறம் நல்லா இருக்காது அப்படின்னு ஏதாவது திட்டி விட்றியே. அவளுக்கெல்லாம் வேற வேலை இல்லை, அடுத்த குடும்பத்தில் என்ன நடக்குதுன்னு வேவு பார்க்கறது தான் வேலை அவளுக்கு.
மாமா எங்கள் அம்மா ஒன்று சொன்னாங்க, நான் உங்ககிட்ட ஒன்று கேட்டேன். ஆனால் உங்களை கேட்காம நான் அப்படி பண்ணது தப்பு தான்.
என்ன கனியே என்ன கேட்ட?
தனியாக வந்துட்டோம்ல, இவங்க பாத்திரத்தெல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டாங்கல்ல, அதான் சமைக்கிறதுக்கு பாத்திரம் எதுவும் இல்லைம்மான்னு சொன்னேன். அம்மா புதுசாக வாங்கி தரம்னு தான் சொன்னாங்க. நான் தான் அதெல்லாம் எதுவும் வேணாம்மா, என் கல்யாணத்துக்காண்டி மாத்துறதுக்கு நிறைய பாத்திரம் வச்சிருக்கல, அதில் ஏதாவது ஒன்று ஒன்று கொடுத்து விடுமா, அதை வச்சு இப்போதைக்கு பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொன்னேன். அதான் அம்மா உன்னைய வர சொன்னாங்க மாமா. பாத்திரம் கொடுத்தாங்கன்னா எடுத்துகிட்டு வரியா?
ரெண்டு பேரும் போயிட்டு வரலாம் வாயேன்.
இல்லை மாமா, நான் வரல, இனி நாங்கள் வரமாட்டேன். என் அம்மாவை பார்த்தா எனக்கு ஒரு மாதிரி ஆகிடும், அப்புறம் என் கஷ்டத்தெல்லாம் சொல்லி அவங்கக்கிட்ட அழ வேண்டி வந்துடும். வேணாம் மாமா, என் முகத்தை வச்சு அவங்க கண்டுபிடிச்சிருவாங்க ஏதோ பிரச்சனை பிள்ளைக்குன்னு சொல்லி. அதனால நான் வீட்லேயே இருக்கேன், நீ போய் வாங்கிட்டு வா மாமா.
ஆ அப்போ சரி கனி, நான் போய் உனக்கு பாத்திரத்தில் வாங்கிட்டு வந்து கொடுக்குறேன். அதுக்கு பிறகு அரிசியெல்லாம் வாங்குறதுக்கு என்ன பண்ணலாம்னு யோசிக்கும். நீயும் வீட்டில் தனியாக இருக்க, உன்னை விட்டு வேலைக்கு போகவும் எனக்கு ஒரு மாதிரி இருக்குது. எவனும் வேலையும் வேற தரமாட்டேங்கிறானுவன். உனக்கு என்னடா வேலை தெரியும், அப்படியே நல்லா சாப்பிட்டு சாப்பிட்டு ஊரை சுற்றிட்டு வந்துட்டேன்னு எல்லாரும் ஒரு மாதிரி நக்கலாக பேசுகிறானுவன். இவ்வளோ நாள் நான் தெண்டமாக கிடந்தது ஏன்டான்னு சொல்லி இப்போ தான் எனக்கு கவலையாக இருக்குது. ஒரு குடும்பமாக ஆன பிறகு தான் தெரியுது, சரி வாழ்க்கையில் நம்ம எவ்வளோ பெரிய தப்பு பண்ணிட்டோம்னு. அதான் கல்யாணத்தை பண்ணி பாருன்னு சொன்னாங்களே, கரெக்டாக தான் இருக்குது.
நீ அதுக்கெல்லாம் எதுக்கும் கவலைப்படாத மாமா, எல்லாம் சரியாக போயிடும் சரியா? வேற எங்கேயும் டிரைவர் வேலை இருக்கான்னு நீ கேட்டுக்கிட்டே இரு. ம்
அட இப்போ தான் ஞாபகம் வருது, டிரைவர் வேலைன்னு சொன்னது தான் இப்போ எனக்கு ஞாபகம் வருது பாரு. இந்த மாதிரி பாச மாமா பால் வண்டிக்கு ஆள் வேணும்னு கேட்டிருந்தாரு. நைட்டு போயிட்டு காலையிலே வரணும். நான் போகட்டுமா? நீ தனியாக இருந்து பல்ல.
ஆ சரி மாமா, போ. போனாதான் நம்ம தனியாக இவங்க முன்னாடி வாழ்ந்து காட்ட முடியும்.
சரி வா வா, டீ நேரத்துக்கு ஆறியே போயிருக்கோம், வந்து சாப்பிடு வா. ஏங்க நீ உங்கள் அம்மா உனக்கு கொடுத்த அரை பவுன் செயின், எனக்கு போட்ட அரை பவுன் செயின் ரெண்டுத்தையும் எங்கள் அம்மா தானே வாங்கி அடமானம் போட்டிருக்கு.
ம் ஆமாம் ஆமாம் மாமா.
அதில் ஏதாவது ஒன்றாவது இருந்தால் கூட பரவாயில்ல, வச்சுட்டு வீட்டுக்கு தேவையானதெல்லாம் வாங்கிக்கிட்டு இது பண்ணியிருக்கலாம். ரெண்டும் இல்லையா? இரு இரு, அதுக்கு இப்போ என்ன வழின்னு நான் கேட்குறேன் இரு.
அதெல்லாம் கேட்க வேண்டாம் வீடு. நேற்றே தான் அவங்க சொல்லிட்டாங்கல்ல, உனக்கு செலவு பண்ணதுக்கும் அதுக்கும் சரியாக போயிடுச்சு, நகையெல்லாம் மூட்டு தர முடியாதுன்னு சொல்லிட்டாங்கல்ல. அப்புறம் மறுபடியும் மறுபடியும் அவங்கள கேட்டால் என்ன சொல்ல போகிறாங்க? அதே பதில் தான் சொல்லுவாங்க.
அது எப்படி கேட்காம விட முடியும்? ஆ சும்மாவா? ஒரு பவுனு ஒரு பவுனு இப்போ என்ன விலை விற்கிது தெரியுமா? உன்னோட செயின் உங்கள் அப்பா உனக்காண்டி ஆசையாக எடுத்து கொடுத்தது தானே. அவர் ஞாபகமாக வச்சிருந்தது அந்த ஒரு செயின் தான். சரி அவசரத்துக்கு கேட்டாங்களே, கொள்ள நடுவு நடு வேணும்னு சொன்னாங்களேன்னு சொல்லி தானே கழட்டி கொடுக்க சொன்னேன்.
நான் தான் அன்னைக்கே உங்ககிட்ட சொன்னேன்ல, நகையெல்லாம் கொடுக்க வேண்டாம் மாமா, அப்புறம் முன்னாடி பிரச்சனை தான் வரும், எதுவும் கேட்டாங்கன்னா இல்லை எங்களுக்கு வேணும்னு சொல்லுன்னு சொன்னேன். இல்லடி எங்கள் அம்மா அப்படிலாம் பண்ண மாட்டாங்க, இந்த நடுவு நட்டு நகையை உடனே மூட்டு கொடுத்துருவாங்கன்னு சொன்னீங்க. எப்படி கொடுத்தாங்க பாரு.
இருக்கட்டும் இருக்கட்டும், எல்லாம் நல்லதுக்குன்னு நினச்சிக்க வேண்டியதான். இப்படி எல்லாம் எல்லாரையும் நல்லவங்க நம்பி கொடுத்ததால தானே இப்போ நம்ம நிலைமை இந்த நடு ரோட்டில் வந்து நிற்குதே. யாருக்கும் நம்ம ஒன்றும் துரோகம் பண்ணிடல, எல்லாரும் வேணும்னு நினச்சி தானே எல்லாருக்கும் செய்ய ஆசைப்பட்டோம். அவங்க வேணாம்னு உதறி தள்ளிட்டு போனாங்கன்னா அதுக்கு நான் என்ன பண்ணுறது? போனா போகட்டும்.
சரி வீடு, சத்தம் போட்டு எதுவும் பேசாத, அப்புறம் மறுபடியும் அவங்க எதுவும் சண்டைக்கு வந்து நிற்க போகிறாங்க.
நீ சொல்கிறதும் சரிதான். நானும் ஏதோ கோவத்தில் வாய்க்கு வந்தபடி அவங்கள பேசிட்டேன். ஆயிரம் இருந்தாலும் என்னை பேத்த ஆத்தா. நான் அப்படி பேசினதால தான் அவங்களும் திருப்பி என்னை பேசினாங்க. சரி வேணாம்னு முடிவாயிடுச்சு. இனி அவங்கக்கிட்ட நாமளும் வச்சுக்கூடாது, நம்மக்கிட்ட அவங்களும் வச்சுக்கூடாது.
விடு மாமா, திரும்ப திரும்ப அதையே பேசிக்கிட்டே இருக்க. இனி அவங்க பழியெல்லாம் என்னைய வச்சு தான் தீர்த்துக்குவாங்க. நான் உக்காந்தாலும் குறை சொல்கிறாங்க, நின்னாலும் குறை சொல்கிறாங்க, என்னை நிம்மதியாகவே இருக்க விட மாட்டேங்கிறாங்க. ஏதாவது ஒன்று சொல்லிக்கிட்டே இருக்காங்க மாமா. சரி நானும் உன்கிட்ட எதுவும் சொல்லக்கூடாது, சொன்னால் மறுபடியும் நீ சண்டை போடுவேன்னு சொல்லிட்டு எவ்வளோ தான் பொறுத்து போகிறது?
கேளுடிய, உன்னைய கேட்டாங்கன்னா நீ திருப்ப கேளு.
ஆமாம் இப்போ கேளுன்னு சொல்லுவேன், அப்புறம் பிறகு வந்து அப்புறம் எதுவும் சொல்லுவேன், வேண்டாம் வேண்டாம் எனக்கு எதுக்கு வீண் வம்பு. அப்படியே அதுக்கும் அவங்க என்ன சொல்லுவாங்க, நான் நீ தான் என் குடும்பம் பிரியறதுக்கு காரணம், வேர் விட்டு வெந்நீர் ஊத்துற அப்படி இப்படின்னு ஏதாவது பேசுவாங்க. இதெல்லாம் என்ன வார்த்தை மாமா, புதுசாக இருக்குது எனக்கு.
அப்படிலாம் என்னன்னா எனக்கு தெரியவே இல்லை. என்னைய பார்த்து இந்த மாதிரிலாம் சொல்கிறாங்களே, எனக்கு அதுதான் மாமா கொடுமையாக இருக்குது. நான் பாட்டுக்கு ஏதோ சாப்பிட்றது கொடுக்கறது சாப்பிட்டுட்டு என் போக்குக்கு கிடக்குறேன். என்னையும் போய் குடும்பத்தை பிரிக்கிற அப்படி இப்படின்றாங்க. இல்லை அப்படி உன்னையும் உங்கள் அம்மாவையும் பிரிக்கிறதால எனக்கு என்ன ஆக போகுது சொல்லு? நீ என்ன மாதத்துக்கு ஐம்பதாயிரம் ஒரு லட்சம் சம்பாரிச்சிட்டு வந்து என்கிட்ட கொடுக்குற, அதை நான் மறைச்சி வச்சுக்கிட்டு அப்படியே உங்கள் அம்மாவுக்கு கொடுக்கக்கூடாதுன்னு நினச்சி உங்கள் ரெண்டு பேரையும் பிரிச்ச விட்றேன்.
விட்ரி விட்றியா, வயசாயிடுச்சுல அவங்களுக்கு, அப்படிதான் யோசிப்பாங்க. இப்போ நீ வந்ததுலேருந்து அவங்க கிட்ட சரியாக பேசுறது இல்லைல்ல. கல்யாணத்துக்கு முன்னெல்லாம் அம்மா அம்மான்னு உசுரா இருப்பேன். இப்போ நீ வந்த பிறகு பொண்டாட்டி மேலே உசுரா இருக்கானே, அம்மாவை கண்டுக்கிறது இல்லையேன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு கோவம் அம்பிடுதேன். அந்த காலத்துலேருந்து இந்த காலம் வரைக்கும் மாமியார் மருமகளுக்கு சண்டை வாடுறதுக்கு மொதல் காரணமே புள்ள புருஷனா தாண்டி இருப்பான். என் புருஷனு பொண்டாட்டி சண்டை போடும், என் புள்ளன்னு அம்மா சண்டை போடும். ரெண்டுத்துக்கும் இடையில மாட்டிக்கிட்டு அவன் தான் முழி பிதுங்கி நிற்கணும்.
இந்த ரணகாலத்துலேயும் உனக்கு கிளுகிளுப்பு தேவைப்படுதே.
என்னடிய வர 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 ரொம்ப அழகாக இருக்க. என் பொண்டாட்டிக்கு அழகு கூடிக்கிட்டே போகுதே, என்னான்னு தெரியல.
ஆ இருக்கும் இருக்கும். ஹலோ, என்ன இனிமே என்னை தொடணும்னா உங்கள் பையனோட அனுமதியோட தான் தொடணும், தெரியும்ல?
ஞாபகப்படுத்தினாடி, இந்த சண்டையில் என் பிள்ளையே நான் மறந்துட்டேன். என் பிள்ளை எப்படி இருக்கான் ஏதா இருக்கான்னு இன்னும் ஒன்றும் தெரியல. நாளைக்கு நாளை கழிச்சு ஆஸ்பத்திரிக்கு போய் பார்த்துட்டு வரலாம்ல.
ஆமாம் மாமா, போன வாரமே வர சொன்னாங்க. கையில் சுத்தமாக காசு இல்லாமல் எங்கே போகிறதுன்னு சொல்லிட்டு தான் வாங்கிட்ட சொல்லலை. மூணாவது மாதம் ஸ்கேன் எடுக்கணுமாம்மா. ஸ்கேன் பார்த்தா தான் தெரியும் குழந்தைக்கு இதய துடிப்பு வந்திருக்கா இல்லை குழந்தை வளர்ந்துருக்கா வளரலையான்னு சொல்லிட்டு. எனக்கு ஒரு இப்போலாம் அடிக்கடி அடிவயிறு வலிச்சுக்கிட்டே இருக்குது, பயமாக இருக்கு மாமா.
அதெல்லாம் ஒன்றும் கவலைப்படாதடியே, நம்ம சிங்கக்குட்டிக்கு எதுவும் ஆகாது, சரியா?
மாமா நான் ஒன்றே ஒன்று சொல்லட்டுமா? என்ன பிரச்சனை நடந்தாலும் சரி, நீ என் கூட இருந்தால் மட்டும் போதும் மாமா. எனக்கு எந்த கவலையும் இருக்காது. உன் பக்கத்தில் இருந்தால் எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் எல்லாத்தையும் நான் சமாளிச்சுடுவேன் மாமா.
ஆ, அவ்வளோ பெரிய ஆளா நானு? எனக்கு அப்படியெல்லாம் ஒன்றும் தெரியலடியா.
ம் ம் ரொமான்டிக்காக டைலாக் பேசும்போது தான் நீ கிண்டல் பண்ணுவேன். என்ன மாமா நீ?
கனியோ, சண்டை நடந்ததால சரியா உங்ககிட்ட பேசியே ரொம்ப நாள் ஆகுதுடியா. வெளில போயிட்டு வரலாம் வரியா?
ஆ ஆ இங்கே ஒருத்தவனுக்கு உட்காரவே நாடு இல்லையா, உனக்கு ஒம்பது பொண்டாட்டி கேட்குதான். ஏய் அடுத்து மத்தியானம் சாப்பாட்டுக்கு வழிய பாருடா. இப்போதைக்கு வெளில போகிறது அங்கே போகிறது இங்கே போகிறது அதெல்லாம் எதுவும் வேணாம், ஓகேவா? முதல்ல நம்ம நல்லா சம்பாரிச்சு நல்ல நிலைமைக்கு வரணும். நமக்கு தேவையானதெல்லாம் ஃபஸ்ட்டு வாங்கிக்கணும். ம்
சரிட்டி சரிட்டி, சம்பாதிக்கணும் இப்போ உனக்கு அதானே? அப்படியே உன்னைய நகையில அலங்காரம் பண்றேன்டி, அலங்காரம். இந்த யூடியூப்ல ஒரு அம்மா ஒரு ரஜினி அம்மானே, அதே மாதிரி உனக்கு அப்படியே உச்சம் தலையிலேருந்து உள்ளங்கால் வரைக்கும் தங்க தலை உனக்கு அபிஷேகம் பண்ற முடி.
வாய்க்கு ஒன்றும் குறை கிடையாது, அப்படியே வாழைப்பழம் மாதிரி பேசுவோம் மாமா நீ.
என்னடி அப்ப நான் உனக்கு செய்யாம வேற யாருக்கு செய்ய போறேன்? உனக்கு நான் ஒன்று வாங்கி தரேன் முடி.
என்னது, என்ன வாங்கி தரப்போற?
அது ஒன்று, அதெல்லாம் சொல்லக்கூடாது.
ஏய் சொல்லு,
ஆ, அதெல்லாம் தனியாக தாண்டி ரகசியமாக சொல்லணும், எல்லாரும் பார்க்குறாங்கல்ல.
என் காதுல சொல்லு, என்ன வாங்கி தரப்போற?
அப்ப கிட்ட வா. அதுவா
ஐயோ சீ, எரும மாட. டேய் யாரா நீ? எங்க இருந்துடா வந்த? எனக்கு உன்னைய மாதிரி ஒரு கொடூரமான சைக்கோவை நான் பார்த்ததே இல்லடா.
என்னடி ஏன் பொண்டாட்டிக்கு நான் வாங்கி தரேன்.
ஏய் மாமா,
எனக்கு நினைச்ச சிரிப்பு தாண்டா வருது. ஐயோ கடவுளே, அசிங்கமா இருக்கு.
என்ன கனியே?
என்ன சிரிச்சு சிரிச்சு பேசுற பத்தியா? எம்மா தம்பிக்கிட்ட என்ன சொல்லி தாரான்னு தெரியலையாவ? கேளு கேளு நல்லா கேளு. சிரிக்கி சிரிச்சு சிரிச்சேதான் என் மவனை முந்தானையில மடக்கி வச்சிருக்கா. அவன் நல்லா இருப்பாளா? நாசமா போவேன். என்னையும் என் மவனையும் பிரிச்சுட்டாளே பாவ சண்டாளி.
மாமா நினைக்க நினைக்க சிரிப்பு தான் வருது.
சிரிப்பு வரமாட்டி சிரிப்பு. என்னையும் என் மவனையும் பிரிச்சுட்டல, உனக்கு சிரிப்பே தான் இருக்கும் சிரிப்பா.
முதல்ல மத்தியான சாப்பாட்டுக்கு ஏற்பாடு பண்ணு போ.
அம்மா நான் ஒன்று சொல்லட்டுமா?
ம் சொல்லு மாமா.
அந்த ரெண்டு செயினும் அடமானத்தில் இருக்குல்ல, அதை வேணா யார்கிட்டயாவது பணம் வாங்கி மீட்டுடலாமா?
நமக்கு யார் மாமா பணம் கொடுப்பா?
இந்த இளவரசிய கடை கேட்டிருக்கோம் அம்மா, தாரம்னு சொன்னாங்க.
ஆனால் அதை எப்படி மாமா நம்ம திருப்பி தர்றது? அந்த செயினை ஏழாயிரத்துக்கு வச்சுருக்காங்க, இது எட்டாயிரத்துக்கு வச்சுருக்காங்க. அவ்வளோ பணம் எப்படி மாமா தருவாங்க?
அவங்க என்ன சொன்னாங்கன்னா, ஒரு பவுனுக்கு உண்டான பணத்தை என்னை விலைப்படி நான் உனக்கு தாரேன், நீ வந்து அந்த செயினை கொடுத்து வச்சிரு, அப்புறமா காசை கொடுத்துட்டு செயினை வாங்கிக்கன்னு சொன்னாங்க.
அப்போனா சரிதான் மாமா. எப்படியும் நமக்கு அரிசி வாங்கணும், அப்புறம் மற்ற மற்ற பொருளெல்லாம் வாங்கணும், எல்லாத்துக்கும் காசு தேவைப்படுது.
வாங்கிட்ட கூட போட்டுக்கிறது சரியாக ட்ரெஸ்ஸே இல்லை. ரெண்டு மூணு சட்டையை தான் மாற்றி மாற்றி போட்டுக்கிட்டு இருக்க. உனக்கு ஒரு ரெண்டு ட்ரெஸ்ஸு எடுக்கணும்.
அதெல்லாம் ஒன்றும் இப்போ தேவையில்ல மாமா, அதெல்லாம் பொறுமையாக பார்த்துக்கலாம். முதல்ல நமக்கு தேவையானதை மட்டும் வாங்கிக்கலாம், சரியா?
அடியே என்ன பேசுறாங்கன்னு காதுல உழுவுதாடி. பேசுறவ கொஞ்சம் சத்தமா பேசுறாங்க. மத்த நேரத்துல சண்டை போடுறப்ப மட்டும் அப்படியே வானமே கிழிகிற மாதிரி கத்துறல்ல. இப்ப என்ன மன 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 குசு குசு குசுன்னு பேசுறா பாரு. ஏம்மா காதுதான் கேட்கலல்ல, பேசாம போய் உக்கார. என்ன நெட்டி தள்ளிக்கிட்டு இருக்க? இப்ப நீ தள்ளுற தள்ளுக்கு அங்க போய் விழுந்தா அவ்வளவுதான். அவங்கிட்ட ரெண்டு பேரும் கையும் களவுமா மாட்டிக்குவோம். அப்புறம் உன் மவன் நம்மளை பிடிச்சு உழுக்கு உழுக்குன்னு உழுக்குவான்.
மாமா அப்போ போய் அவங்கக்கிட்ட பணம் வாங்கிக்கிட்டு மீதி காசில் அரிசி வாங்கிட்டு வா மாமா.
ம் சரிம்மா, நான் உனக்கு இட்லி வாங்கி கொடுத்துட்டு போகிறேன், சாப்பிட்டுட்டு தூங்கு சரியா? மற்ற வேலையெல்லாம் மதியம் வந்து நான் பார்த்துக்கிறேன்.
அடுப்பு சிலிண்டர் அவங்க எடுத்துக்கிட்டாங்க. சாப்பாடு எப்படி மாமா செய்கிறது?
சிலிண்டர் எடுத்துக்கிட்டாங்களா? சரி எடுத்துக்கிட்டா போகிறாங்க. வேறு அடுப்புலேயே சமைக்கலாம் சரியா? இல்லாட்டி ஏதாவது வேறு பண்ணணும்.
ஆ எங்கள் அம்மா கிட்ட கரண்ட் அடுப்பு ஒன்று இருக்குது, அதையும் கொடுத்து அனுப்புறேன்னு சொன்னாங்க. அதை வாங்கிட்டு வந்து கொடுத்தா சாப்பாடு மண் அடுப்பில் செஞ்சுக்கிட்டாலும் குழம்பு கரண்ட் அடுப்பில் வச்சுக்கலாமாம்மா.
ம் சரிம்மா. ரொம்ப கஷ்டமாக இருக்காடி.
நீ இருக்கையில் எனக்கு என்ன மாமா கஷ்டம்?
வரையில் உனக்கு எதுவும் வாங்கிட்டு வரவா?
அதெல்லாம் ஒன்றும் வேணாம் சரியா? வீட்டுக்கு தேவையான காய்கறி அதெல்லாம் மட்டும் வாங்கிக்கோ, நிறையெல்லாம் எதுவும் வாங்காத, கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கு. ம்
ம் சரி, எது எது வேணும்னு எழுதி கொடு. அப்புறம் அவசரமாக ஏதாவது தேவையாக இருந்துச்சுன்னா இந்த பக்கத்தில் மாமா கடை இருக்குல்ல, அங்கே போய் வாங்கிக்க சரியா?
ம் சரி மாமா. ஏதாவது தேவைன்னா உங்ககிட்ட சொல்கிறேன், நீ வாங்கிட்டு வந்து கொடு. எனக்கு போய் கடன் கேட்க ஒரு மாதிரி இருக்கு மாமா.
அதெல்லாம் ஒன்றும் இல்லடி. அவர் மாமாவும் அக்காவுமே கூப்பிட்டு சொன்னாங்க, என்னடா தம்பி நேற்று வீட்டில் சண்டையா, எதுவும் வேலைக்கு போகல, என்னடா பண்ணுவேன், ஏதாவது தேவையாக இருந்தால் வந்து வாங்கிக்கிடன்னு சொன்னாங்க.
ம் அப்போ சரி மாமா.
மத்தியானத்துக்கு கூட நீ அங்கேயே அரிசி காய்கறியெல்லாம் வாங்கி எதுவும் சாப்பாடு செய்கிறதா இருந்தால் செய்யே, இல்லை நான் வர வந்த பிறகு சமைச்சு வையே.
அப்போ நான் கொஞ்சம் காய்கறியெல்லாம் அங்கேயே வாங்கி மத்தியான சாப்பாடு செஞ்சிடறேன். நீ வாங்கிட்டு வந்த பிறகு அந்த காசை அவங்கள்ட்ட கொடுத்துடலாம். பாத்தியா மாமா நம்ம நிலமைய?
உன்னைய பெத்த அம்மா அப்பா அவங்க வீட்டில் உள்ள பொருளெல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டு நம்மளுக்கு எதுவும் தரமாட்டேங்கிறாங்க. ஆனால் தெருவில் யாரோ ஒருத்தவங்க அவங்க நமக்கு உதவி பண்ணணும்னு நினைக்கிறாங்கல்ல. இவங்களெல்லாம் நம்ம சாவுற வர மறக்கக்கூடாது மாமா.
ஆமாடி கனியே. அப்புறம் வீட்டுக்குள்ளே எவ்வளோ வருவாளுவ, என்ன சண்டை ஏது சண்டை அப்படி இப்படின்னு சொல்லுவாளுவ. ஆ இப்படி யாராவது வந்தாங்கன்னா வெளியே போங்கன்னு ஒரே வார்த்தையே சொல்லிடணும். அப்புறம் அதுக்கும் என் அம்மா ஏதாவது சண்டை வாங்கும்.
குமுதா, என்னதான் இருந்தாலும் என் மவனுக்கு என் மேல பாசம் விட்டு போகலடி. ஆமா ஆமா, பாயாசம் விட்டு போகலதே.
அப்போ வாரேன், யாரும் எதுவும் என் அம்மாவையும் அக்காவை சொன்னா கூட காதில் வாங்காத சொல்லிவிட்டேன் சொல்லிவிட்டேன்.
சரி மாமா சரி, எதுவும் நான் காதில் வாங்கலை. சொல்கிறத பார்த்தா நான் உங்கள் அம்மா கிட்டேயும் அக்கா கிட்டேயும் வேணும்னே சண்டை வாங்கிடுவேன்னு பயந்துக்கிட்டு சொல்கிற மாதிரி இருக்கு.
ஒரு வழியில அப்படியும் எடுத்துக்கலாம்.
ஏய், அப்போ நான் சண்டை வாங்குறேனா மாமா?
இல்லடி சும்மா சொன்னடியா.
பார்த்து போயிட்டு வா.
குமுதா, வர வர, ஓடு ஓடு.
வழியில் யாரும் வரப்போகிறாங்க மாமா. அப்படி யாராவது வந்தாங்கன்னா உள்ளார வந்து தண்ணி குடிச்சிட்டு போ.
சரி சரி.
பாவம் அவர், அவங்க அம்மா கிட்ட ஒரு நாள் கூட பேசாமல் இருந்தது கிடையாது. ஆனால் இப்போ எனக்காக அம்மா வேணாம் அக்கா வேணான்னு எல்லாரையும் ஒதுக்கி வச்சுட்டு இருக்காரு. அவரை நம்ம சந்தோஷமாக பார்த்துக்கணும். எனக்காக எல்லாரையும் வேணாம்னு எடுத்தெறிஞ்சு பேசினவர். அவர்கிட்ட இனி எந்த கோபமும் படக்கூடாது, நம்ம எந்த கஷ்டத்தையும் காமிச்சிக்க கூடாது. மாமா, உன்னைய மாதிரி ஒருத்தன் புருஷனாக கிடைச்சதுக்கு நான் கொடுத்து வச்சிருக்கணும் மாமா. வேற யாரையும் கல்யாணம் பண்ணியிருந்தா கூட என் வாழ்க்கை எப்படி இருந்திருக்கும்னு தெரியல. ஆனால் இப்போது நாம் ரெண்டு பேரும் தனியாக சொந்த காலில் நிற்கிறோமுங்கிறத நினச்சா சந்தோஷமாக இருக்கு மாமா. கஷ்டமாக தான் இருக்குது இந்த வாழ்க்கை, இருந்தாலும் உன் கூட இருக்கிறதால கஷ்டமெல்லாம் எனக்கு பெருசாக தெரியல மாமா. வணக்கம் நண்பர்களே, கனிமொழி கதைக்கு நீங்கள் கொடுக்குற ஆதரவுக்கு ரொம்ப நன்றி. கதை இப்போ தான் கொஞ்சம் விறுவிறுப்பாக போயிட்டு இருக்கு.
கதையை இன்னும் சுவாரஸ்யமாக கொண்டு வரலாம்னு இருக்கோம். அதனால மாற்றங்கள்லாம் இல்லை, கதையில் புதுசாக கொஞ்சம் பேர் சேர்க்கலாம்னு பார்க்குறோம்.
புதுசுன்னு ஒன்றே பயந்துடாதீங்க, எல்லாமே உங்களுக்கு பழக்கப்பட்டவங்க தான். ஏன்னா இப்போ எனக்கு வந்து அம்மாவும் ஒரு ஆச்சியும் மட்டும்தான் இருக்காங்க. இது ஒரு உண்மை கதைன்றதால எல்லாமே உண்மை கிடையாது, கொஞ்சம் கற்பனையும் உண்மையும் கலந்த கதை. அதனால் உண்மையான கனிமொழிக்கு அப்பா அம்மா தம்பி தங்கச்சி ஆச்சின்னு சொல்லி ஒரு குடும்பமே இருக்குது.
ஸோ அதான் கதையில் வந்து நாங்கள் அவங்களையும் கொண்டு வரலாம்னு சொல்லிட்டு பார்க்குறோம். அடுத்தடுத்த தொடரில் அவங்களும் வருவாங்க. என்னடா இது புதுசாக இருக்குன்னு சொல்லிட்டு யாரும் ஒன்றும் இது பண்ணாதீங்க. அப்படியே கனிமொழியோட அப்பா அம்மா அவங்க தம்பி தங்கச்சி அவங்க குடும்பத்தில் நடக்கிற கதையையும் காமிக்கணும் இல்லையா, அதுக்காண்டி தான் இது. இந்த கதையோட முழு நோக்கம் என்னென்னா, அப்பா அம்மா அவங்களோட விருப்பம் இல்லாமல் ஒருத்தவங்க வந்து விருப்பப்பட்ட வாழ்க்கையை தேர்வு செஞ்சுட்டு வாழ்க்கையில் எவ்வளோ கஷ்டப்பட்டு முன்னேறுறாங்க, அவங்களோட வாழ்க்கை எப்படி இருக்குது, தனியாக கணவன் மனைவி எப்படி போராடி வாழுறாங்க அப்படிங்கிறது தான் இதோட முழு நோக்கம்.
அப்புறம் கலை வீட்லேயும் வந்து இப்போதைக்கு அவங்க அம்மாவும் அவங்க அக்காவும் தான் காமிச்சிட்டு இருக்கோம். இனி அடுத்த கதையில் கலையோட அப்பா, அப்புறம் வந்து கலைக்கு வந்து ஒரு தம்பி, அதுக்கு பிறகு அப்புறம் கலை அக்காவோட வீட்டுக்காரங்க, இவங்களையும் நம்மளோட கதையில் காமிக்க போகிறோம்.
இப்போ கொடுக்குற லவ் அண்ட் சப்போர்ட்டையும் வர்ற கதைகள்லையும் கொடுப்பீங்கன்னு நம்புகிறோம். கண்டிப்பாக கதை உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்.
நம்ம வீடியோ நிறைய பேர் விரும்பி பார்க்குறீங்க. ஆனால் வந்து நீங்கள் லைக் அண்ட் கமெண்ட் பண்ணுறது தான் நம்ம வீடியோ இன்னும் நிறைய பேர் பார்க்குறதுக்கு ஆதரவாக இருக்கும்.
ஸோ எனவே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் நம்ம வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இனி தொடர்ந்து கதை வரும்.
Rasukutty கதை வந்து அதாவது பாசமலர்னு சொல்லிட்டு காலையில் ஒரு தொடர் போடுவோம்ல, அது கொஞ்சம் எனக்கு கொஞ்சம் நேர நெருக்கடியாக இருக்கிறதால சரியாக எடுக்க முடியல. அதான் எல்லாரும் ஏன் கான்செப்ட் அதை மாற்றிக்கிட்டே இருக்கீங்கன்னு சொல்லி கேட்குறீங்க. அது வந்து ஒரு ஏப்ரல் பத்தாம் தேதிக்கு மேலே தொடர்ந்து தொடர் கதையாக ஒன்று வரும். அந்த கதையை யோசித்து வச்சுருக்கேன். அதுவும் அதே கூட்டு குடும்ப கதை தான். ஸோ எனவே இந்த வீடியோக்கும் நிறைய பேர் சப்போர்ட் பண்ணுங்கள். முன்னாடிலாம் நம்ம கனிமொழி வீடியோ மதியம் போடும்போது நிறைய சப்ஸ்கிரைபர்ஸ் பார்ப்பாங்க. இப்போலாம் அவங்களாம் பார்க்குறாங்களா இல்லை பார்க்கலையான்னு தெரியல. நீங்கள் பார்க்குறீங்களா இல்லையான்றதை நீங்கள் கமெண்ட் பண்ணுறது மூலமாக தான் நான் தெரிஞ்சுக்குவேன். ஸோ எனவே வீடியோ பார்க்குற எல்லாரும் ஒரு கமெண்ட் ஒன்று போட்டுட்டு போயிடுங்க. இது எங்களுடைய தாழ்மையான வேண்டுகோள்.
அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறோம். பாய்.